ஆத்தூர் ஊராட்சி ஒன்றிய பகுதிக்குட்பட்ட அக்கரைப்பட்டி ஊராட்சி மற்றும் சித்தரேவு ஊராட்சியில் பூமி பூஜை விழாவிலும் அக்கரைப்பட்டி அங்கன்வாடியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கும் விழாவிலும் கலந்து கொண்டு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி சிறப்புரையாற்றினார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட அக்கரைப்பட்டி ஊராட்சி மல்லையாபுரத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் எழுபத்தி மூன்று புள்ளி எண்பது லட்சம் மதிப்பில் கொம்பு அணை முதல் சீலையாங்குளம் வரை சாய்தள வடிகால்கள் மற்றும் பாலம் அமைக்க பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் அக்கரைப்பட்டியில் ரூபாய் பதினான்கு புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பில் அங்கன்வாடி திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அங்கன்வாடியை அமைச்சர் பெரியசாமி திறந்து வைத்தார். மேலும் சித்தரேவு ஊராட்சிக்குட்பட்ட மருதாநதி வடக்கு வாய்க்காலில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒன்று புள்ளி பதினேழு கோடி மதிப்பீட்டில் ஓரடுக்கு மெட்டல் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழாவில் கலந்து கொண்டு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி சிறப்புரை நிகழ்த்தினார். இவ்விழாவில் அவர் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக விவசாயிகள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். மழைக்காலங்களில் மழைநீரை சேமித்து வைக்கும் வகையில் குளங்கள், நீர்நிலைகள் தூர்வாரப்பட்டு வருகின்றன. இதில் வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு சிமெண்ட் தளங்கள் அமைக்கப்பட்டும் தண்ணீரை குளங்களுக்கு கொண்டு சென்று சேமிக்க வழிவகை ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. குளங்களை தூர்வாரும் போது அள்ளப்படும் மண் விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரசின் திட்டங்கள் அனைத்து கடைக்கோடி மக்களையும் சென்றடையும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் நிரூபித்தும் காட்டியுள்ளார். படித்த இளைஞர்களுக்கு அரசு துறைகளில் வேலைவாய்ப்புகள் வழங்குவதற்கான அறிவிப்புகள் ஒவ்வொன்றாக வெளிவரவுள்ளன. அனைவருக்கும் வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. மேலும் அரசின் திட்டங்களை பொதுமக்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திலகவதி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் தட்சிணாமூர்த்தி, அருள் கலாவதி, வட்டாட்சியர் முத்துமுருகன், திண்டுக்கல் மாவட்ட விவசாய தொழிலாளர் துணை அமைப்பாளர் மணலூர் ஜெயராஜ், மாவட்ட கவுன்சிலர் பாஸ்கரன், ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் நடராஜன், திமுக நிர்வாகிகள் மணிகண்டன், முருகேசன், அரசு அலுவலர்கள் மற்றும் ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.